Hello friends, welcome to Meel Paarvai. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஐபிஎல் சீசன் தொடங்கி இருக்கிற இந்த நேரத்தில் சில பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் நிறைய ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணுற ஸ்டேஜில் இருக்காங்க. முக்கியமாக ரோஹித் சர்மா பெரிய பேட்டிங் மைல்கல்லை கடக்கிறதுல இருந்து ஜஸ்பிரித் பும்ரா, ரவீந்திர ஜடேஜா இவங்கெல்லாம் பவுலிங் ரெக்கார்ட்ஸை துரத்துறது வரைக்குமான இந்த சீசன்ல நிறைய ரெக்கார்ட் பிரேக்கிங் மூமெண்ட்ஸை பார்க்க போறோம். இந்த சீசன் முடியறதுக்குள்ள, அதாவது அடுத்த ரெண்டு மாசத்துக்குள்ள ரீச் பண்ணக்கூடிய இல்லைன்னா பிரேக் பண்ணக்கூடிய சில முக்கியமான மைல் ஸ்டோன்ஸ் என்ன அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ஐபிஎல் சீசனில் உருவாக்கப்பட்டது மற்றும் அதை பிரேக் பண்ணக்கூடிய ரெக்கார்ட்ஸ் தான். இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ஸ்லையோ இல்லை வேற எந்த ஃபார்மேட் கிரிக்கெட்லையோ படைக்கப்பட்ட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இந்த ஐபிஎல் சீசன் ரெக்கார்ட்ஸுக்குள்ள வராது. அதனால நம்ம பார்க்க போகிற ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ஐபிஎல் சீசனுக்குள்ள படைக்கப்பட்ட ரெக்கார்ட்ஸ் மட்டும்தான். இந்த வரிசையில நம்ம முதலாவதா பார்க்க போற ரெக்கார்ட்ஸ் நைன்டீன் ரன்ஸ். ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல அதிக ரன் எடுத்த பிளேயரா மாறணும்னா எம் எஸ் தோனிக்கு இன்னும் பத்தொன்பது ரன்கள் மட்டும்தான் தேவை. இப்ப கரண்ட்ல நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரன் அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸை சுரேஷ் ரெய்னா வச்சிருக்காரு. இதை பிரேக் பண்ணி அதிக ரன் எடுத்த வீரரா எம் எஸ் தோனி மாறுறதுக்கு இன்னும் பத்தொன்பது ரன் அப்படிங்கிற தூரம் மட்டும்தான் இருக்கு. அதை இந்த சீசனோட ஆரம்பத்திலேயே எடுப்பாரு, அந்த ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணுவாருன்னு நிச்சயமா எதிர்பார்க்கலாம். இந்த வரிசையில அடுத்ததா நம்ம பார்க்க போற ரெக்கார்ட் சிக்ஸ் விக்கெட்ஸ். ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ் டீம்ல அதிக விக்கெட் எடுத்த பவுலரா மாறுறதுக்கு ஜஸ்பிரித் பும்ராவுக்கு இன்னும் ஆறு விக்கெட் மட்டும்தான் வேணும். அப்படி ஜஸ்பிரித் பும்ரா ஆறு விக்கெட்டை எடுத்து மும்பை இந்தியன்ஸ் டீம்ல அதிக விக்கெட் எடுத்த பவுலரா வந்தாருன்னா ஒரு தசாப்தத்துக்கு மேல இந்த ரெக்கார்டை கையில வச்சிருக்கிற லசித் மலிங்காவோட ரெக்கார்ட் பின்னுக்கு தள்ளப்படும். இதுக்கு முன்னால மலிங்கா நூத்தி எழுபது விக்கெட்டுகளை எடுத்து மும்பை இந்தியன்ஸ் டீம்ல அதிக விக்கெட் எடுத்த பவுலரா இருந்தாரு. அதை நம்ம பும்ரா ஒரு மேட்ச்லயோ ரெண்டு மேட்ச்லயோ பிரேக் பண்ண போறாரு. அதை பார்த்து நம்ம கொண்டாட போறோம். இந்த வரிசையில அடுத்ததா பிரேக் ஆக போற மூமெண்ட்ஸ் எயிட் விக்கெட்ஸ். ஐபிஎல்ல CSK டீமுக்காக அதிக விக்கெட் எடுத்த வீரர் அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸை வாங்குறதுக்கு நம்ம ரவீந்திர ஜடேஜாவுக்கு இன்னும் எட்டு விக்கெட்ஸ் அப்படிங்கிற கேப் தான் இருக்கு. CSK டீமுக்காக நூத்தி நாற்பது விக்கெட்டுகளை எடுத்து முதல்ல இருக்கிற டுவைன் பிராவோவை பின்னுக்கு தள்ளி ரவீந்திர ஜடேஜா சீக்கிரமே இந்த இடத்துக்கு வருவாருன்னு எதிர்பார்க்கலாம். நம்ம அடுத்ததா பார்க்க போற record breaking moments fifty plus runs. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன்ல இன்னும் நாலு மேட்ச்ல பிப்டி பிளஸ் ஸ்கோரை அடிச்சார்னா ஒட்டுமொத்த ஐபிஎல் சீசன்லயே அதிக முறை பிப்டி ரன்ஸை கிராஸ் பண்ண வீரர்ல விராட் கோலி முதலிடம் பிடிப்பாரு. இதுக்கு முன்னால ஐபிஎல் சீசன்ல அறுபத்தி ஆறு ஹாஃப் செஞ்சுரிஸ் அடிச்சு டேவிட் வார்னர் முதலிடத்துல இருக்காரு. அவரை பின்னுக்கு தள்ளுறதுக்கு இன்னும் நாலு ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான் விராட் கோலிக்கு வேணும். அதனால இந்த சீசன்ல இந்த ரெக்கார்டும் சீக்கிரமே காலியாகும்னு எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு I P L season record breaking moments அப்படிங்கிற வரிசையில அடுத்ததா நம்ம பார்க்க போறது சிக்ஸ் ஸ்டம்பிங்ஸ். ஒட்டுமொத்த ஐபிஎல் சீசன்ல இதுவரைக்கும் நூற்று தொண்ணூத்தி நாலு ஸ்டம்பிங்ஸ் பண்ணியிருக்கிற தோனி இன்னும் ஒரு ஆறு ஸ்டம்பிங்ஸ் பண்ணாருன்னா இருநூறு ஸ்டம்பிங்ஸ் பண்ணவர் அப்படிங்கிற மைல் ஸ்டோனை டச் பண்ணுவாரு. ஆனா இருநூறு ஸ்டம்பிங்ஸ் அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸ் தான் ஏற்படுமே ஒழிய ஆல்ரெடி ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தோனி தான் இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு அடுத்த இடத்துல நூத்தி எண்பத்தி ரெண்டு ஸ்டம்பிங்ஸ் பண்ணி தினேஷ் கார்த்திக் செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு. இந்த ஐபிஎல் சீசனுக்கான அடுத்த record breaking moment two boundaries. இந்த சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் டீமுக்காக ஆட போற ரோஹித் சர்மா தன்னுடைய முதல் மேட்ச்லயே ரெண்டு பவுண்டரியை அடிச்சாருன்னா ஐபிஎல்ல அதிக பவுண்டரிகள் அடிச்ச வீரர்கள் அப்படிங்கிற இடத்துல ரெண்டாம் இடத்தை பிடிப்பாரு. அது மட்டும் இல்லாம ரோஹித் சர்மா அறுநூறு பிளஸ் பவுண்டரிகள் அடிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு பவுண்டரிகள் மட்டும்தான் தேவை. அப்படி அந்த ரெண்டு பவுண்டரி அடிச்சிட்டாருன்னா அறுநூறு பவுண்டரியை அடிச்ச பிளேயர் அப்படின்னும் அறுநூறு பிளஸ் பவுண்டரிகளுக்கு மேல அடிச்ச பிளேயர்ஸ் லிஸ்ட்ல நாலாவது இடத்தையும் பிடிப்பாரு ரோஹித். இந்த வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போற record breaking moments one forty two runs. இதுக்கு முன்னால ஐபிஎல் சீசன்ஸ்ல ஷிகர் தவன் அடிச்சிருந்த ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்களை பிரேக் பண்ணணும்னா நம்ம ரோஹித் சர்மாவுக்கு இன்னும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் தேவை. இந்த சீசன்ல ரோஹித் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்களுக்கும் மேல அடிக்கும் போது அதிக ரன்கள் அடிச்ச வீரர்கள் வரிசையில ரெண்டாவது இடத்தை பிடிப்பாரு. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எட்டாயிரத்தி நாலு ரன்கள் அடிச்சு நம்ம கிங் கோலி முதலிடத்துல இருக்காரு. இந்த சீசனுக்கான அடுத்த ரெக்கார்ட் பிரேக்கிங் மூமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஒன் மைல் ஸ்டோன். இந்த சீசன்ல CSK டீமுக்காக ஆடுற ரவீந்திர ஜடேஜா நாற்பத்தி ஒரு ரன்களை எடுத்துட்டார்னா அதுக்கப்புறம் மூவாயிரம் ரன்கள் பிளஸ் நூறு விக்கெட்டுகள் அப்படின்னு டபுள் மைல் ஸ்டோனை டச் பண்ற முதல் பிளேயரா இருப்பாரு. இதுவரைக்குமான ஐபிஎல் ஹிஸ்டரியில the best allrounder லிஸ்ட்ல ரவீந்திர ஜடேஜா டாப்ல இருக்க போறாரு. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போற மைல் ஸ்டோன் ஃபைவ் மேட்சஸ். நம்ம CSK டீமுக்காக ஆடிட்டு இருக்க ரவீந்திர ஜடேஜா இந்த சீசன்ல அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மேட்ச் விளையாண்டுட்டார்னா ஐபிஎல்ல CSK டீமுக்காக அதிக மேட்சஸ் ஆடிய வீரர் பட்டியல்ல ரெண்டாவது இடத்தை பிடிப்பாரு. இதுக்கு முன்னால இந்த லிஸ்ட்ல எம் எஸ் தோனி இருநூத்தி முப்பத்தி நாலு மேட்ச்லையும் சுரேஷ் ரெய்னா நூத்தி எழுபத்தி ஆறு மேட்ச்லையும் விளையாண்டுருக்காங்க. இன்னும் அஞ்சே அஞ்சு மேட்ச் விளையாடினா சுரேஷ் ரெய்னாவை பின்னுக்கு தள்ளி ரவீந்திர ஜடேஜா ரெண்டாவது இடத்தை பிடிப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ஐபிஎல் சீசன்ல டூ பிப்டி பிளஸ் மேட்சஸ் விளையாடின பிளேயரா மாறுறதுக்கு ரவீந்திர ஜடேஜாவுக்கு இன்னும் பத்து மேட்சஸ் மட்டும்தான் வேணும். அந்த பத்து மேட்சஸையும் இந்த சீசன்லயே முடிக்கிறதுக்கு ரவீந்திர ஜடேஜாவுக்கு கடவுளும் இயற்கையும் கண்டிப்பா துணை நிற்கும். இந்த வரிசையில அடுத்ததா நம்ம பார்க்க போற record breaking moments six matches. இந்த சீரீஸ்ல நம்ம விராட் கோலி அட்லீஸ்ட் ஒரு ஆறு மேட்ச் விளையாண்டார்னா ஐபிஎல்ல அதிக மேட்சஸ் விளையாண்ட தேர்டு பிளேயரா மாறுவாரு. இருநூத்தி ஐம்பத்தி ஏழு மேட்சஸ் ஆடின ஃபார்மர் ஆர்சிபி பேட்ஸ்மேன் தினேஷ் கார்த்திக்கை முந்தி ஒட்டுமொத்த ஐபிஎல்ல அதிக மேட்சஸ் விளையாண்ட பிளேயர்ஸ்ல மூணாவது இடத்தை பிடிப்பாரு விராட் கோலி. கடைசியா நம்ம பார்க்க போற record breaking moments three wickets. I P L ஹிஸ்டரியில அதிக விக்கெட்ஸ் எடுத்த பவுலரா மாறுறதுக்கு புவனேஸ்வர் குமாருக்கு இன்னும் மூணு விக்கெட் எடுத்தா போதும். அப்படி அவர் மூணு விக்கெட்டை எடுத்ததுக்கு அப்புறம் ஐபிஎல் ஹிஸ்டரியில அதிக விக்கெட்ஸ் எடுத்த பவுலரா மாறுவாரு. இதுக்கு முன்னால இருநூத்தி அஞ்சு ஐபிஎல் விக்கெட்டுகளை எடுத்து சஹல் ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயும், பியூஷ் சாவ்லா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்து ரெண்டாவது இடத்துலையும், டுவைன் பிராவோ நூற்றி எண்பத்தி மூணு விக்கெட்டுகளை எடுத்து மூன்றாவது இடத்துலையும் அதிக விக்கெட் எடுத்த ஐபிஎல் பவுலர்ஸ் லிஸ்ட்ல இருக்காங்க. இதை தவிர சுனில் நரேன் நூத்தி எண்பது விக்கெட்ஸ்களையும் ரவிச்சந்திரன் அஸ்வின் நூத்தி எண்பது விக்கெட்டுகளையும் எடுத்து இந்த ரெக்கார்ட்ஸுக்கு ரொம்ப கிட்ட தான் இருக்காங்க. இந்த சீசன்ல பிரேக் ஆக போற ரெக்கார்ட்ஸ் பத்தி எல்லாம் பார்த்தோம். இன்னொரு அடிஷனல் செய்தியா, இந்த சீசன்ல ஒரு மேட்ச்ல ஏதோ ஒரு டீம் முந்நூறு ரன்களுக்கும் மேல அடிக்கும்னு பல கிரிக்கெட்டிங் எக்ஸ்பர்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஏன்னா ஐபிஎல் தொடங்கின காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னால காலகட்டம் வரைக்கும் ஒவ்வொரு சீசன்லையுமே ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ மட்டும்தான் டூ டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ் அப்படிங்கிற ஒட்டுமொத்த டீம் ஸ்கோரை இதுவரைக்கும் அடிச்சிருக்காங்க. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீசன்ல ஆறு தடவையும், அதை விட பல மடங்கு பெரிய பாய்ச்சலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினான்கு முறையும் இருநூத்தி இருபத்தஞ்சு ரன்களுக்கும் மேலான டீம் ஸ்கோர்களை அடிச்சிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல போன சீசன்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீம் இருநூத்தி எண்பது பிளஸ் ஸ்கோர் அடிச்சு ஆச்சரியப்படுத்தினாங்க. அதனால இந்த முறை முன்னூறு ரன்களுக்கும் மேல நிச்சயமா ஒரு மேட்ச்ல அடிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்படி த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படிங்கிற ஸ்கோரை எந்த டீம் அடிக்க போகுது அப்படிங்கிறதையும், ஐபிஎல் ரெக்கார்ட்ஸ்ல நம்ம சொல்ல தவறிய ஒரு சில ரெக்கார்ட்ஸ்கள் இருந்தா அந்த ரெக்கார்ட்ஸ் என்ன அப்படிங்கிற விவரங்களையும், புதுசா இந்த ஐபிஎல்ல வேற என்னென்ன ரெக்கார்ட்லாம் கிரியேட் ஆகும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்ய வீடியோவில் சந்திக்கலாம். பை.